ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ்ல நடந்த விஷயம் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆஹா, ஐயோயோ, எப்பப்பா ஒரு சூரிய வம்சம் குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா தோத்து போயிரும் போல தெரியுது. அதாவது ஒரிஜினலாக வந்து அக்கா அண்ணன் தம்பி கூட இவ்வளோ ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்களான்னு தெரில. ஒரு குற்றவாளி நாய்க்கு வக்காலத்து வாங்குறானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கனி அக்கா, சபரி அண்ணன், நம்ம எஃப்ஜே தம்பி, அப்சரா ஒரு தம்பியா தங்கச்சியான்னு தெரில, அது வேற பக்கம். ஓகே, ஸோ அந்த மாதிரி எல்லாரும் உட்காந்து பிரவீன் ராஜோட சித்தப்பா இந்த மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அன்பு gang two point zero form ஆகுது. அர்ச்சனா, ரியோ, சோம்சேகர், அறந்தாங்கி நிஷா, கேப்ரியலா, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பை வந்து திரட்டினாங்களோ அதே மாதிரி திரட்டிட்டாங்க திரட்டிட்டாங்க ஐயா திரட்டிட்டாங்க. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோ ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம துஷார் பார்வதி கிட்ட போய் ஒரு கதகளி டான்ஸ் ஆட சொல்லி பார்த்துட்டு இருக்காரு. அதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக ரெண்டு டாபிக் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விஜே பார்வதிக்கும் துஷாருக்கும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, துஷாரை வந்து கேட்குறா, நாண்டு கிட்ட கேள்வி மாதிரி கேட்குறா. ஏன்னா நீ என்ன படிச்சிருக்கியா, என்ன ஸ்டாண்டர்டு, ஆ உனக்கு கொஞ்சம் அறிவு இருக்கா, எப்படா அந்த பதினாலு பேர் சொல்கிறத நீ கேட்குற, ஆ எங்கள் இதில் நீ கன்சிடர் பண்ணணும்ல, உனக்கு அறிவு இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறா. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் சொல்லுங்க, நான் வீட்டு தலை நான் அப்படி தான் அப்படின்ற மாதிரி ஃப்ரைட் ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சம் பயங்கரம் பில்டப் ஏற்றுது அப்படியே. உடனே நீ ஃப்ரைட் ரைஸ் போடுற மாதிரி தான் இருக்குது, அது ரைட்டு, பட் இதுக்கு ஏன்டா இது பண்ணுறேன்னொடனே நான் அப்படி தான் பண்ணுவேன், because I வீட்டு தலை அப்படின்றான். அடப்பாவி வீட்டு தலையா நீ, சரி ரைட்டு நீ வீட்டு தலை அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் நாங்கள் வந்து உன்னை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சிரும், அதை பற்றி ஒரு மேட்ரும் கிடையாது. இப்போ நீ என்ன பண்ணியிருக்கான்னு தெரியுதா, நீ தப்பு பண்ணியிருக்கடா, எல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னோடனே சரி போய் தொலை அப்படின்ட்டா பார்வதி. ஏன்னா கேப்டன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம துஷார் வந்து பண்ணல. ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பேசி கரெக்டாக பிளான் பண்ணல. அவன் நினச்சிருந்தான்னா பிக் பாஸ் ஹவுஸை ஒரு போராட்டம் இல்லாமல் நீங்களே சமைச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். பார்வதி வராமல் வெயிட் பண்ண வேணாம், அவள் பாரு கத்திட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவை வந்து அவர் எடுத்திருக்கலாம். ஆனால் எடுக்கலை, ஏன்னா தைரியம் கிடையாது. பிக் பாஸ் விஜய் சேதுபதி நான் ச சந்திச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். திராணியற்ற ஒருத்தன் தான் வந்து கேப்டனாக இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியாது. அது தோல் உரிச்சு காட்டிட்டா பார்வதி. ஆனால் போகிறப்ப அவர் டான்ஸ் ஆடி இருந்தது தப்பு, அது பண்ணியிருக்க வேண்டாம். அவன் கேட்டான் நீங்கள் ஆடி காமிங்க, உங்களை ஆட தெரிலன்றான். உடனேன்றான், அதை மட்டும் தவிர்த்துக்கலாம், நீ உடஞ்சிட போகுது உடஞ்சிட போகுது அப்படின்றான். அந்த ஒரு போர்ஷனில் தான் பார்வதி ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும், கட்டுக்கோப்பாக வைத்திருக்க வேண்டும். அப்போ தான் வந்து ஜென்ரல் ஆடியன்ஸோடைய மைண்டை கவ்வ முடியும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இது ஒரு ப்ரமோ. அடுத்து இந்த அன்பு கேங் டூ பாயிண்ட் டூ, ஐயோ சீசன் சீசனுக்கு ஒருத்தன் இந்த மாதிரி கடிக்கிறவன் வந்துடுறான்ல. ஆறாவது சீசன் அசல் கோளாறு, ஏழாவது சீசன் நிக்சன், எட்டாவது சீசன் எவனும் இல்லை விஷால் தடவல் மன்னன், எட்டாவது சீசனுக்கு இந்த மூதேவி வந்திருக்கு. யார்? எஃப்ஜே. அதாவது அது சொல்லுது பார்வதி என்ன வந்து அங்கே பிடிச்சா, அது பின்னாடி பார்வதியாங்கிறது தெரியாது எனக்கு, ஆனாலும் பின்னாடி திரும்பி பார்க்குறா பார்வதி தான் நின்னா. அடே என்னடா அது புதுசாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. உடனே அப்படியாடா ராசா என் தங்கம் என் பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போய் தப்பா நினச்சிட்டா வாடா அப்படின்னு சொல்லி வடிவேல் ஒரு படத்தில் எனக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுங்க, காம்ப்ளான் வாங்கி கொடுங்க, பொன்மீட் வாங்கி கொடுங்கம்மா. உடனே வாடா நீ இவ்வளோ விஷயம் கேட்குற, ஆனால் அண்ணன்ட்ட ஒத்த கைசா இல்லைன்னு சொல்றதுக்கே கஷ்டமா இருக்கு. அந்த மாதிரி கட்டி பிடிச்சிட்டு அப்படின்றான் சபரி. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எஃப்ஜே போடுறான். எதுவுமே பண்ணல அவன், அவனை கிழிச்சது எல்லாமே அவன் தான். இவன் வந்து வியானாவோட டிஷர்ட்டுக்குள்ளே கை உள்ள, இவன் வந்து வினோத்தோட கை கடிக்கலை, எதுவுமே பண்ணலங்க அவன். பார்வதியை வந்து வெளியே எடுத்து தொங்க விடவான்றான், பிச்சுன்னு சொன்னான். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து இவங்க கனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு சைடும் பார்ப்பாங்கன்னாங்களா கனி. நான் ஏற்கனவே சொன்னேன் கனி ரொம்ப டேஞ்சருன்ட்டு. இந்த சைடு சபரியை தூக்கிட்டு அழுகுறான் அவனை. அந்த சைடு கனி வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு தாண்டா நான் பார்க்குறேன், அவ கெட்டேடு கெட்டா நமக்கு என்னடா, உனக்கு பார்க்குறேன், அட மூதேவி கனி, கூமுட்டை கனி, இப்படியா நீ பேசுவ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீ நல்லா நியாயமாக பேசுவேன்னு பார்த்தா நீ அர்ச்சனாவே தேவை போல தெரியுது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா அப்படி பேசுறாங்க, உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுடா, நீ செல்ல குட்டி ஊ அப்படின்றா. ஏய் அவன் செல்ல குட்டி இல்லடி, அவன் ஒரு ஏவன் குற்றவாளி. அவன் பண்ணிருக்க லிஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கேடு கட்டத்தனமான லிஸ்ட்டு. நீ என்னன்னா அவனை தூக்கிட்டு சுப்பு சுப்பா சப்பு சுப்பா பூச்சி சுப்பா அப்படின்னு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அப்புறம் சபரி வேற கட்டி பிடிச்சி அணைச்சி அவரை வந்து இருடா நான் இருக்கேன்டா உனக்கு அப்படின்றான். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதை பார்க்கும் பொழுது நமக்கு என்னடா இது ஒரு நாடக கம்பெனி கேள்விப்பட்டிருக்கேன், அதுக்காக இவ்வளோ பேரும் நடிப்பீங்க, அதுக்குன்னு வருஷா வருஷம் ஒரு கிரிக்கெட் அடி மாட்டினான்னு சொல்லி நாலாவது சீசன்லேருந்து எட்டாவது சீசன் பார்த்தேன், ஒன்பதாவது சீசன் தான் வந்திருக்காங்க. அதே சேம் அன்பு கேங். சாப்பாடுலேருந்து அதான் சொன்னா கலையரசன் சாப்பாடுலாம் பொங்கு வேணும் நான், இவங்க போய் அரிசியை போய் பார்ப்பாங்களாம், கனி நல்லா இருக்கான்னு கேட்பானா, பிரவீன் சித்தப்பாட்ட கேட்பான், அக்காட்ட கேட்டுட்டு வருவான், அதுக்கு அடுத்து அப்ரூவல் கொடுப்பான், அப்புறம் என்ன புடுங்கிக்கு நான் இங்கே இருக்கேன் அப்படின்றது சொல்லிட்டான். ஸோ அதை கேட்கும் பொழுது நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். இந்த இந்த வீடியோ பேசும்போது கொஞ்சம் வாய்ஸ் அப்படி இருக்கும், தீபாவளி ஆரம்பிச்சிட்டாங்க டப்பு டப்புமாங்க, அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நன்றி, மீண்டும் அடுத்தது சந்திப்போம். இப்படிப்பட்ட இவங்ககிட்ட வச்சுக்கிட்டு இப்போ விஜய் சேதுபதி வேற வந்து இந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணிட்டான்னா அப்புறம் காண்டாயிரும். தவறுகளை த தட்டி கேட்க வேண்டும், கேட்பாராங்கிறது தெரியல, எனக்கு பெருசாக நம்பிக்கை இல்லை விஜய் சேதுபதி. உங்களுடைய சப்போர்ட் சொல்லுங்கள், கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.